இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாராபுரத்துல தான் இருக்கோம். தாராபுரத்துக்கு ஏன் போனோம் அப்படின்னா தீபாவளி வந்துருச்சு, பல செலவுகள் இருக்கு. அந்த செலவெல்லாம் எப்படி நான் மேட்ச் பண்ணலாம்னு பார்த்தேன். வீட்டில் புடவை இருந்துச்சு, புடவை கொடுத்தா காசு தரேன்னு சொன்னாங்களே, சரி போய் என்னன்னா பார்ப்போம். எவ்வளோக்கு போகுதுன்னு தெரியல, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் சந்தோஷம் தான். வாங்க போவோம்.
அப்படி நான் வந்த இடம் தான் ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர். இது தாராபுரம் வசந்தா தேட்டருக்கு ஆப்போசிட்லயே இருக்குங்க.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
பழைய பட்டு புடவை எல்லாம் கொடுத்தா காசு தரதா இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன்.
ஆமாங்கண்ணா,
என்கிட்டயே சில பட்டு புடவை இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
எடுத்துக்கலாங்கண்ணா, கண்டிப்பாங்க அண்ணா. ஃபர்ஸ்ட் சாரி வந்து பாத்தீங்கன்னா காப்பருங்கண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்கண்ணா போகும்.
நூறுரூவா தான் போகுமா?
ஆமாண்ணா. இந்த
மொத்தத்தை கொஞ்சம் பாருங்கண்ணா.
நீங்க கொண்டு வந்த நாலு சாரியில ஒரு சாரி மட்டும்தான் காப்பர், மத்த மூணு சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் தான்.
ஆ,
டோட்டல் நீங்க கொண்டு வந்த சாரி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு போகுங்கண்ணா.
மூணு புடவைக்கு முப்பத்தையாயிரம் ரூபாயா?
ஆமாங்க.
இது மொத்தமா போட்டு நமக்கு அமௌண்ட் கொடுத்துருங்கண்ணா. ஆனா நம்ம ஷாப்பு தாராபுரத்துல மட்டும்தான் இருக்கா?
இல்லைங்கண்ணா, கரூர் தான் நம்ம மெயின் பிரான்ச்சுங்களேண்ணா. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோட்ல நம்ம கடை இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க இருந்து போன் பண்ணாலும் நாங்க வீட்லயே வந்து கலெக்ட் பண்ணிட்டு உடனே கேஷ் கொடுத்துருவோங்கண்ணா. நம்ம தீபாவளி ஆஃபரா சாரி கொண்டு வந்து கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் வளையல் வந்து இலவசமா கொடுக்குறோங்கண்ணா.
ஆஹா,
நம்ம பழைய கிழிந்த ரூபாய் நோட்டும் எடுக்கிறோம், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்தாலும் எடுத்துட்டு நம்ம கேஷ் கொடுக்குறோங்கண்ணா.
ரொம்ப சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா.
நான் எதிர்பார்த்தது வெறும் ரெண்டாயிரம் தான். ஆனா முப்பத்தஞ்சாயிரத்தை கையில கொடுத்துட்டாங்க. இந்த தீபாவளியை சிறப்பா கொண்டாடிடலாம். Thank you Balaji பட்டு சென்டர். டாடா மங்களே.